ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி போட போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை கஷாயம். இன்றைக்கி எல்லாத்துக்கும் அதிகமாக சளி பிடிக்குது இல்லையா? ஜூஸ் குடிக்கிறீங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றீங்க, அந்த வெயில் அதிகமாக இருக்கிறனால நிறைய தண்ணி குடிக்கிறீங்க. ஸோ இருந்தாலும் நமக்கு அந்த தொண்டை கட்டுறது, அதிகமாக சளி பிடிக்கிறது இதெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் வளர்த்தின தூதுவளை செடியிலேருந்து இன்றைக்கி ஒரு கஷாயம் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். எல்லோரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முள் தெரியுதுங்களா பாருங்கள், இதுதான் முள். ஃப்ரண்ட்டு இந்த நரம்பில் இருக்கும். அப்புறம் பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கில் முள். இதெல்லாம் இப்படி சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துடணும் ஃபஸ்ட்டு. இப்போ தடவி பார்த்தோம்னா தெரியாது நம்மளுக்கு, இங்கே மட்டும் இருக்குது. ஸோ இந்த காம்பு கட் பண்ணிடலாம். நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க, நல்லா குத்தும். ஓகே. கோடை காலத்துலேயும் இந்த சம்மர்லேயும் நம்மளுக்கு வந்து சளி நிறைய இருக்குது. என்ன தான் நம்ம வந்து ஆக்சுவலி அது என்னென்னா நம்ம தாகத்தை தணிக்கிறதுக்கு நிறைய தண்ணி, கூல்ட்ரிங்க்ஸு, அதர் ட்ரிங்க்ஸு, நம்ம எல்லாமே ஃப்ரூட்ஸு இதெல்லாம் எடுக்கும்போது சளியும் நம்மளுக்கு இது இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு சளி இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அவளுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தூதுவளை ரசம் வந்து இன்றைக்கி நான் வைக்க போகிறேன். இந்த தூதுவளை வந்து இப்படி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா முள் இருக்கும். அந்த முள் எப்படி கட் பண்ணுறேங்கிற வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அந்த முள் மட்டும் எடுத்துட்டு அது கூட முருங்கைத்தழை ப்ளஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த தூதுவளை இது நான் எங்கள் வீட்டிலேயே இருக்குது. அந்த செடியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த தூதுவளை இதில் வந்து ஒரு 5-6 இலை போட்டால் போதும். இது வந்து சளி முறிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் நான் வீட்டிலேயே வச்சு வளர்த்துட்ருக்கேன். இந்த தூதுவளையும் முருங்கைத்தழையும் ப்ளஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோ மிளகு, 2 கிராம்பு, ஒரு 10 பல் பூண்டு, ஜீரகம், ஒரு 2 தக்காளி. தக்காளி வந்து அடிக்க வேண்டாம், இது கூட அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இதை நம்ம வந்து மிக்சியில் அரைப்படக்கூடாது. இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து குக்கரில் போட்டு வேக வச்சிடணும். தக்காளி ப்ளஸ் இந்த தூதுவளை, முருங்கைக்கீரை, அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம், இதுதாங்க இன்க்ரீடியன்ஸு. ஓகேங்களா? இதை வந்து நம்ம குக்கரில் போட்டுறோம். அது கூட தக்காளியும் ஒரு 2 அறுத்து போட்டுறோம். அறுத்து போட்டதும் சின்ன வெங்காயம், இந்த மிளகு, பூண்டு, ஜீரகம், கிராம்பு இதை மட்டும் மிக்சியில் போட்டு இப்போ நான் அடிக்க போகிறேன். அடித்து அந்த கஷாயத்தை வந்து நான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். ஓகேங்களா? மிக்சியில் போட்டு நான் அடிச்சுட்டேன். அது கூட மஞ்சப்பொடி போட்டிருக்கேன், அதனால தான் இந்த கலரில் இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். என்னென்ன போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், 2 கிராம்பு, கற்பூரவள்ளி, சாரி கற்பூரவள்ளியில் தூதுவளை ப்ளஸ் முருங்கைத்தழை, இதெல்லாமே போட்டு மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நான் முழுசாக தான் போட்டிருக்கேன், கட் பண்ணி. பார்த்திங்களா, இவ்வளோ இந்த எசன்ஸ் இறங்குனா போதும். அதிகம் வந்து நம்ம கரைச்சி மிக்சியில் கரைச்செல்லாம் ஊற்ற வேண்டாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஸ்டவ்வில் வைக்க போகிறேன்.
வச்சு மூடியும் போட்டாச்சு, விசில் போட்டாச்சு. ஒரே ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணோன்னா சூப் ரெடி. ஓகேவா? இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். சளி நல்லா நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாமே முறியும். மூக்கில் நல்லா சளி வடிய ஆரம்பிச்சிடும். கெட்டியாக இருக்கிற சளி கூட வடிய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே எந்த தொந்தரவும் இருக்காது. இது நல்ல ஒரு ரெசிபி. நீங்கள் இதெல்லாமே பயன்படுத்தி பாருங்கள். ஓகே ஓகே வியூவர்ஸ்,
இந்த சூப்பு தூதுவளை ப்ளஸ் முருங்கைக்கீரை, மிளகு, ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு சூப் ரெடி பண்ணியிருக்கிறேன். இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா சளி கப்புன்னு நின்று போயிடும். டெய்லி அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை எடுத்துக்கலாம். தாராளமாக இந்த டைமில் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலை. Okay, thank you.